ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே விளம்பரத்தில் அந்த பெண் குழந்தைய நடிக்க வைக்கிறதுக்காக அந்த ஆட் ஷூட் எடுக்கிறவங்க ஊர் மக்களோட சேர்ந்து பேச்சு வீட்டில் வந்து பேசுகிறாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் பேச்சு இதெல்லாம் வேண்டான்னு சொல்லிட்டு மறுத்தாலும் அந்த ஊர் மக்கள் ஒருவேளை இந்த பெண் குழந்தை இந்த ஆட் ஷூட்ல நடிச்சா இந்த கம்பெனிக்காரர்கள் எல்லாமே நம்ம ஊருக்கு நன்கொடையா நிறைய பணம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நம்ம ஊருக்கு நிறைய நல்லதை பண்ண முடியும். அதனால நீங்க நம்ம ஊருக்காகவாவது அந்த குழந்தைய இந்த ஆட் ஷூட்ல நடிக்க வைக்க ஒத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கேட்டுக்கவே உடனே ஊருன்னு சொன்ன உடனேயே பேச்சு வேற எதுவுமே பேசாம அவங்க சொன்னதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிடறாங்க. ஆனா அது பூமிக்கு சுத்தமா பிடிக்கல. ஆனா அப்ப கரெக்டா அங்க வந்த அஞ்சலி கிட்ட பேச்சு இந்த விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்ட அஞ்சலியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனா அந்த ஆட் ஷூட் எடுக்கிறவங்க இது குழந்தை மட்டும் இல்லாம அவங்களோட அம்மாவும் சேர்ந்து நடிக்கிற ஆடுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி இன்னுமே குஷி ஆயிட்டு அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அம்மா ரெஜினா கிட்ட அந்த ஆட் ஷூட் எடுக்கிறவங்க அவங்க கிட்ட சொன்ன விஷயத்த பத்தி சொல்றாங்க. ஆனா அவங்க அம்மா ரெஜினாவோ அஞ்சலி கிட்ட எனக்கு தெரிஞ்சு அவங்க உன்ன அந்த குழந்தையோட அம்மாவா நடிக்க சொல்ல வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த ஸ்மைல் பேபி கான்டெஸ்ட்ல அந்த குழந்தை முத்தழகோட குரலுக்கு தான் ரொம்பவே அதிகமா ரியாக்ட் பண்ணுச்சு. அதனால அவங்க ஒருவேளை முத்தழகு தான் அந்த குழந்தையோட அம்மாவா சூஸ் பண்ணிருப்பாங்கன்னு தோணுது. நீ அதிகமா கனவு காணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியும் இதை பத்தி எல்லாம் எதுவுமே காதுல வாங்காம என்னோட குழந்தைக்கு அம்மா நான் தான், நான் இந்த ஊர் முன்னாடி என் குழந்தை கூட எவ்வளவு அட்டாச்மெண்டா இருக்கிறேன்றதை நிரூபிச்சு காட்ட தான் போறேன். அது மட்டும் இல்லாம அந்த ஸ்மைல் பேபி கான்டெஸ்ட்ல வேணா முத்தழகு என்ன தோக்கடிச்ச மாதிரி நினைச்சிருக்கலாம். ஆனா இந்த தடவை கண்டிப்பா உண்மையான அம்மா நான் தான்றதையும் என் பொண்ணு மேல எனக்கு எவ்வளவு பாசம் இருக்குன்றதையும் அந்த ஊர் மட்டும் இல்ல அந்த முத்தழகும் தெரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம நானும் என்னோட பேபியும் சேர்ந்து அந்த ஆட்ல நடிக்கிறத பார்த்துட்டு முத்தழகு வயிறு எரிய போறாங்க பாருங்க. ஆனா அதுக்கு முன்னாடி நான் அந்த ஆட் ஷூட்ல ரொம்பவே அழகா தெரியணும்ல, அதனால நான் சூப்பரா ட்ரெஸ் பண்ணிக்க போறேன். ஆனா என்ன என்கிட்ட இருக்கிறது எதுவுமே நல்லா இல்லாத மாதிரி தெரியுது, நான் புதுசா போய் வாங்கிக்க போறேன்னு சொல்லிட்டு அங்க இருந்து செம்ம குஷியோட கிளம்பி போறாங்க. ஆனா இதை பாக்குற ரெஜினாவோ மறுபடியுமே அஞ்சலியோட செயல்களால டென்ஷன் ஆனாலும் அந்த ஆட் ஷூட்ல இவன் நினைக்கிறது நடந்தா நல்லா இருக்கும், அப்படி இல்லாம ஏதாவது உல்டாவா நடந்துச்சுன்னா அவ தான் ரொம்பவே கஷ்டப்படுவான்னு சொல்லிட்டு அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா அந்த ஆட் ஷூட் எடுக்கிறவங்களுமே ரெஜினா நினைச்ச மாதிரியே முத்தழகு தான் அந்த குழந்தையோட அம்மாவா நடிக்க சொல்லலாம்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக வந்திருப்பாங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே அஞ்சலி முந்திரி கொட்டை மாதிரி தன்னை தான் இந்த ஆட் ஷூட்ல நடிக்க கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு செம்ம குஷியோட அங்கிருந்து ஓடி போயிட்டனால அவங்களும் ரொம்பவே குழப்பத்தோட பேசிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த குழப்பத்தை எல்லாம் பேசாம அந்த டைரக்டர் கிட்ட விட்டுருவோம், அந்த டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதுபடி அப்ப நடந்துப்பாங்க அவங்கெல்லாம். ஏன்னா இந்த விஷயத்த நம்ம இப்ப போய் அங்க சொன்னா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனை பண்ணி இந்த ஆட் ஷூட்டே கேன்சல் ஆகுற அளவுக்கு ஏதாவது பண்ணாலும் பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு அவங்களுமே அங்கிருந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் பேச்சு முத்தழகு கிட்ட அந்த குழந்தை ஆட் ஷூட்ல நடிக்க போற விஷயத்த பத்தி சொல்லிட்டு அந்த குழந்தைக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாத்தையுமே நீ தான் ரெடி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைக்கு தேவையான ட்ரெஸ் முதற்கொண்டு அவங்க போட்டுக்க வேண்டிய எல்லா விஷயத்தையுமே முத்தழகு கிட்டேயே ஒப்படைக்கிறாங்க. அதனால முத்தழகுமே ரொம்பவே சந்தோஷமா அந்த குழந்தைக்காக ட்ரெஸ் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா சூசைக்கிட்ட சொல்லி ஒரு தையல் மிஷினை வாங்கிட்டு வந்து அதை பூமியோட ரூம்ல வச்சு தைக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ அதை பாக்குற பூமியை எதுக்காக இப்போ இதை இங்க கொண்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு முத்தழகுமே அந்த பெண் குழந்தையான மீனாட்சி ஆட் ஷூட்ல நடிக்க போறதையும் அதே சமயம் அந்த குழந்தைக்கு தேவையான காஸ்டியூம்ஸை தான் தான் ரெடி பண்ண போறதாவும் அதுக்காக தான் இந்த மிஷினை சூச மூலயமா எடுத்துட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. ஆனா இதை கேட்டுட்டு முத்தழகு இப்ப மறுபடியுமே நம்மளோட பையனை பத்தி அதிகமா யோசிக்காம அந்த அஞ்சலியோட குழந்தைய பத்தியே யோசிச்சுட்டு அந்த குழந்தைக்காகவே ட்ரெஸ் எல்லாம் தைக்க போறேன்னு சொல்லிட்டு இவ்வளோ ஆர்வமா பண்றாங்களேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூமி கடுப்பாக தான் செய்யறாங்க. அப்ப பூமியோட முகத்தை வச்சு பூமிக்கு இந்த விஷயம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்ட முத்தழகோ அப்போதைக்கு இதை பத்தி எதுவுமே பேச வேண்டாம், மத்ததெல்லாம் அப்புறமா பாத்துக்கலாம், முதல்ல குழந்தைக்கு ட்ரெஸ் தைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மிஷின் மூலியமா ட்ரெஸ்ஸை தைக்கலாம்னு சொல்லிட்டு அந்த மிஷினை ஓட்டி பார்க்கும்போது அந்த மிஷின் ஓடாம இருக்கு. அப்போ இதை கவனிச்ச பூமியும் அந்த மிஷின்ல என்ன கோளாறுன்னு சொல்லிட்டு பார்த்த உடனேயே கண்டுபிடிச்சாலும் அதை முத்தழகு கிட்ட சொல்லாம அமைதியாவே இருக்காங்க. ஆனா முத்தழகு ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி ஒரு வழியா மனசை கொஞ்சம் தேத்திக்கிட்டு பேசாம நம்ம பூமி கிட்டே ஹெல்ப் கேட்டலாம்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க. ஆனா பூமியோ இருந்த கடுப்புல முத்தழகு ரொம்பவே திட்டிடுறாங்க. அதனால முத்தழகு ரொம்பவே சோகமடைஞ்சு ஏன் கண்ணே கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ இதை பார்க்க முடியாத பூமியோ உடனடியே முத்தழகு கிட்ட வந்து அந்த மிஷின்ல இருக்க கோளாறை வந்து சொல்றது மட்டும் இல்லாம அதை சரி பண்ணியும் கொடுக்குறாங்க. அப்போ பூமி கிட்ட முத்தழகு ரொம்பவே வருத்தத்தோட, நீங்க ஏங்க என்னோட மனசை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, நான் அந்த குழந்தைய எப்பவும் போல ஒரு நார்மலான குழந்தை மாதிரி தான் யோசிக்கிறேன். அது மட்டும் இல்லாம நீங்களே அந்த குழந்தையோட முகத்தை பார்த்திருக்கீங்க, அந்த குழந்தையோட முகத்தை பார்க்கும்போது யாருக்காவது அந்த குழந்தைய வெறுக்கணும்னு தோணுமா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பூமியும் இதுக்கு முன்னாடி அந்த குழந்தை கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு முத்தழகு கிட்ட கொஞ்சம் வருத்தத்தோட, அந்த குழந்தைய நான் வெறுக்கணும்னு நினைக்கல, ஆனா அந்த குழந்தை மூலியமா உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருமோன்னு தான் நான் யோசிக்கிறேன், ஆனா நீங்க ஏன் இதை பத்தி எல்லாம் யோசிக்க மாட்டேங்கிறீங்கன்னு தெரியலன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட முத்தழகு, எனக்கு அந்த குழந்தை இது வரைக்கும் சந்தோஷத்தை மட்டும் தான் தந்திருக்கு, ஏன்னா அந்த குழந்தைய பார்க்கும்போதே மனசு ஃபுல்லா நிம்மதி இருக்கு, அதுவே எனக்கு போதும். அது மட்டும் இல்லாம இதுக்கு மேல இது மாதிரி நீங்க யோசிக்காதீங்க, இப்ப நீங்க பேசுறத பார்த்தா நீங்க என்னமோ எனக்காக தான் அந்த குழந்தைய வெறுக்கிற மாதிரி தோணுது, அது எனக்கே கொஞ்சம் குற்ற உணர்ச்சியா இருக்குல்ல, பேசாம நீங்க உண்மையாவே அந்த குழந்தை மேல எவ்வளவு அன்பு காட்டணும்னு நினைக்கிறீங்களோ அவ்வளவு அன்பை காட்டுங்க, நான் கண்டிப்பா அதை தப்பாவே நினைச்சுக்க மாட்டேன், நானும் மனசு வருத்தப்பட மாட்டேன், அதே மாதிரி நீங்களும் என்னோட மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி கேட்டுக்கவே உடனே பூமியும் முத்தழகு தன்னோட மனசுல இருக்கிறத அப்படியே சொன்ன மாதிரி யோசிச்சு பார்த்தாங்களோ என்னமோ தெரியல, சரின்னு சொல்லிட்டு முத்தழகோட வார்த்தைக்கு கட்டுப்படுற மாதிரி பேசுனது மட்டும் இல்லாம அவங்களுக்காக அவங்க கூட சேர்ந்து அந்த குழந்தைக்கு ட்ரெஸ் தைக்கிறதுக்காக தானும் ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு பூமி முத்தழகு கூட சேர்ந்து அந்த குழந்தைக்காக ட்ரெஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கமும் அஞ்சலி முட்டாள்தனமா அந்த குழந்தை மூலியமா முத்தழகு கஷ்டப்படுத்தணும்னு நினைச்சு நிறைய விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகு அந்த குழந்தைய நினைச்சு எப்பவுமே சந்தோஷமா தான் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற விஷயம் அஞ்சலிக்கே தெரியாம இருக்கு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஆட் ஷூட்காக எல்லாருமே டைமையும் பிளேஸையும் சொன்னதுக்கு அப்புறமா அஞ்சலி அந்த குழந்தையோட ஆட் ஷூட் எடுக்கிறதுக்காக போகணும்னு சொல்லிட்டு செம்ம சூப்பரா ரெடியாகி வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்க முத்தழகையுமே வெறுப்பேத்தணுன்ற காரணத்துக்காகவே முத்தழகையும் தான் கூட வர சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா முத்தழகோ முதல்ல அங்க போக வேண்டாம்னு சொல்லி யோசிச்சாலும் அதுக்கப்புறமா பேச்சு சொன்னதுக்கு கட்டுப்பட்டு அவங்க கூட போகிறதுக்கு சம்மதம் தெரிவிச்சு அவங்க கூட போறேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சு பூமியுமே அவங்க கூட அனுப்பி வைக்கிறாங்க. பூமியுமே பூமிக்காகவும் முத்தழகுக்காகவும் அஞ்சலி கூடயும் அந்த குழந்தை கூடயும் சேர்ந்து ஆட் ஷூட் எடுக்கிற இடத்துக்கு கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அங்க இருக்க டைரக்டருமே ஆட் எடுக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடையுமே செஞ்சு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அவங்க அவங்களோட அசிஸ்டன்ட் மூலியமா குழந்தையையும் அம்மாவையும் வர சொல்லுங்க சொல்லி சொல்லவே உடனே அங்க போய் அஞ்சலி தன்னோட குழந்தையோட போய் நிக்க, அப்போ அவங்கள பார்த்த டைரக்டருமே அவங்க கிட்ட என்னம்மா இது, நாங்க ஒரு சாதாரணமான ஃபேமிலியில இருக்க அம்மா பொண்ணுக்கு நடுவுல இருக்க பாசத்தை தான் இந்த ஆட் மூலியமா எல்லாருக்குமே வெளிப்படுத்தணும்னு நினைக்கிறோம். ஆனா நீங்க இப்படி இந்த குழந்தைக்கு இவ்வளவு கிராண்டான ட்ரெஸ் எல்லாம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்கீங்க, அது மட்டும் இல்லாம இந்த குழந்தையோட அம்மாவா நடிக்க வர்றவங்க எங்க, அவங்க தானே இந்த குழந்தைய எடுத்துட்டு வரணும் நான் சொன்னேன், நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே டைரக்டர் இப்படி சொன்னதை கேட்ட அஞ்சலியும் செம்ம ஷாக் ஆயிட்டு, இந்த குழந்தையோட அம்மா நான் தான் இந்த குழந்தையோட அம்மாவா இந்த ஆட் ஷூட்லயும் நடிக்க போறேன். அது மட்டும் இல்லாம என் குழந்தை எதுக்காக ஒரு சாதாரண குழந்தை மாதிரி நடிக்கணும், என் குழந்தை எப்பவுமே ரொம்பவே கிராண்டா தான் இருப்பா, அது மட்டும் இல்லாம அவளோட தகுதிக்கு இதெல்லாம் சும்மா நார்மலான விஷயம், நாங்க ஏதோ போனா போகட்டும்னு இந்த ஆட்ல நடிக்க வந்தா நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க, உடனே இதை கேட்ட டைரக்டரும் அஞ்சலி பேசினதுனால ரொம்பவே கோவப்பட்டு அவங்களோட அசிஸ்டண்ட்டை ரொம்பவே கோவமா கூப்பிட்டு, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன், இந்த குழந்தையோட யாரு நடிப்பாங்கன்னு உங்ககிட்ட சொல்லி தானே அனுப்புனேன், அது மட்டும் இல்லாம இந்த குழந்தையோட ட்ரெஸ் கூட அவங்களே ரெடி பண்ணி எடுத்துட்டு வரேன் தானே சொன்னாங்க, ஆனா இப்ப என்ன இவங்க இந்த மாதிரி ஒரு காஸ்டியூம் போட்டு கூட்டிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி கேட்க, உடனே அந்த அசிஸ்டன்ட்டும் டைரக்டர் கிட்ட, சார் சார் எனக்கு ஒரு 5 நிமிஷம் டைம் கொடுங்க, அவங்க கிட்ட நான் தனியா போய் பேசி இதை சால்வ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அஞ்சலியை தனியா கூப்பிட்டு அவங்க கிட்ட, என்னம்மா நீங்க வந்திருக்கீங்க, உங்க கூட இருக்க அந்த முத்தழகு அம்மா எங்க, அவங்க தானே இந்த குழந்தைக்கு அம்மாவா நடிக்க போறாங்க, அது மட்டும் இல்லாம அந்த ஸ்மைல் பேபி கான்டெஸ்ட்ல கூட அவங்க பேசினதுக்கு தானே இந்த குழந்தை அதிகமா ரியாக்ட் ஆனிச்சு, அதை நாங்க பார்த்து தானே இந்த குழந்தையும் அந்த அம்மாவையும் இந்த ஆட்ஷீட்ல நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி ஊர் மக்கள் கிட்ட போய் பேச போனோம், அது மட்டும் இல்லாம இந்த குழந்தைக்கான காஸ்டியூம் கூட அவங்க தானே ரெடி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பேச்சியம்மா எங்க கிட்ட சொன்னாங்க, இப்ப என்ன எதுவுமே தெரியாத மாதிரி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க, உடனே இதை கேட்ட அஞ்சலியும், அப்பனா என் குழந்தை கூட அந்த முத்தழகு தான் அம்மாவா நடிக்கணும்னு சொல்லிட்டு நீங்க ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சிருந்தீங்களா, அதுக்காக தான் எங்க கிட்ட வந்து நீங்க கேட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு அந்த அசிஸ்டன்ட்டும் ஆமாங்க நாங்க ஏற்கனவே அந்த அம்மாவை தான் இந்த குழந்தையோட அம்மாவை இந்த ஆட்ஷீட்ல நடிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடுமே பண்ணிட்டு இருந்தோம்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி, இதுக்கப்புறமா என்னால இந்த ஆட் ஷூட்ல என்னோட குழந்தைய நடிக்க வைக்க முடியாது, ஒண்ணு என் குழந்தை கூட நானே சேர்ந்து நடிப்பேன், அப்படி இல்லைனா இந்த ஆட் ஷூட்டுக்காக வேற குழந்தைய நீங்க தேர்ந்தெடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட குழந்தையோட அங்கிருந்து கிளம்ப பாக்குறாங்க. ஆனா அப்போ அங்கிருந்து அசிஸ்டன்ட் டைரக்டரோ இந்த ஆட் ஷூட்ல இந்த குழந்தை நடிக்கும்னு சொல்லிட்டு பேச்சி அம்மாவே எங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க, அந்த வாக்கை நீங்க மீற முடியாது, அது மட்டும் இல்லாம நாங்க இந்த ஊருக்காக நிறைய நன்கொடைகள்லாம் பண்ண போறோன்றது உங்களுக்கு தெரியுமா இல்லையான்னு சொல்லி கேட்க, உடனே அஞ்சலியும் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, என்னால என் குழந்தைய அந்த முத்தழகோட குழந்தை மாதிரி நடிக்க வைக்கலாம் முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து குழந்தையோட கிளம்பி போக பாக்குறாங்க. ஆனா உடனே அந்த அசிஸ்டன்ட் டைரக்டரோ பேச்சுக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியும் உடனடியா அந்த ஆட் ஷூட் நடக்கிற இடத்துக்கு வந்து அஞ்சலி கிட்ட, நான் இவங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், இந்த ஊருக்காக இந்த குழந்தை இந்த ஆட் ஷூட்ல நடிச்சுதான் ஆகணும், அது மட்டும் இல்லாம இது என்னோட குடும்ப வாரிசு, அந்த வாரிசு என்ன மாதிரியே இந்த ஊருக்காக இவ்வளோ சின்ன வயசுலயே இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ண போதுன்னா அது எனக்கும் சரி உனக்கும் சரி இது பெருமை தான். ஏன்னா முத்தழகு அந்த ஆட்ல அந்த குழந்தையோட அம்மாவா நடிக்க தான் போற. அந்த குழந்தையோட உண்மையான அம்மான்ற உரிமை உன்கிட்ட தானே இருக்கு. அதனால அந்த பேரு புகழ் எல்லாம் உனக்கு தான் வந்து சேரும். அதுக்கான ஏற்பாடெல்லாம் நான் பண்றேன். நீ பேசாம அந்த டைரக்டர் என்ன சொல்றாங்களோ அதை பண்றதுதான் உனக்கு நல்லது. அப்படி இல்லைன்னா என்னோட கோபம் எப்படி இருக்கும்னு உனக்கு ஏற்கனவே தெரியும். அதனால என் கோபத்தை தீண்டாம இரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட அஞ்சலி ஃபர்ஸ்ட் ரொம்பவே கடுப்பானாலும் இன்னொரு பக்கமும் இந்த ஆட் ஷூட்டை எப்படியாவது காரணமா வச்சு நம்ம ஊரு முன்னாடி இந்த குழந்தையோட உண்மையான அம்மா நான் தான்றதை நிரூபிச்சாகணும். அது மட்டும் இல்லாம அந்த முத்தழகுக்கு ஒன்றும் அவ்வளவா நடிச்செல்லாம் பழக்கமே கிடையாது. அது மட்டும் இல்லாம அவ வேற என் குழந்தைக்கு ஏதோ ட்ரெஸ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கான்னு சொல்லி சொல்றாங்கல்ல, முதல்ல அந்த ட்ரெஸ்ஸை போய் பார்ப்போம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு காரணத்தை தேடி தேடி ஊர் முன்னாடி சரி எல்லார் முன்னாடி சரி முத்தழக அவமானப்படுத்தினா மட்டும் போதும், அந்த டைரக்டரே முத்தழகு பண்ற விஷயத்து மூலியமா அவங்கள கண்டிப்பா இந்த ஆட் ஷூட்ல இருந்து வெளியேற்றிட்டு அவங்க இருக்கிற இடத்துல என்ன போடுவாங்க. அதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. ஏன்னா நான் எவ்வளவு தகுதியானவன்றத பூமிக்கிட்டயும் சரி இந்த ஊர் முன்னாடி சரி நிரூபிக்கிறதுக்கான சரியான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணுன்றதுக்காக வில்லத்தனமா மனசுக்குள்ள யோசிச்சுட்டு பேச்சுக்கிட்ட அவங்க சொன்னதுக்கு சம்மதம் தெரிவிச்சிடுறாங்க. உடனே பேச்சு அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் கிட்ட எல்லாத்தையுமே பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த டைரக்டர் குழந்தையோட அம்மாவா நடிக்கிறவங்களை கூப்பிட சொல்லி சொல்றாங்க. உடனே முத்தழகுமே அங்க வரவே அப்பதான் டைரக்டர் மூலியமா முத்தழகுக்கு அந்த குழந்தையோட அம்மாவா நடிக்க போறது தான் தான்ற விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அந்த டைரக்டர் அந்த ஆட்ஷூட்ல குழந்தைகிட்ட முத்தழகு என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதுல பாதிக்கு மேல முத்தழகுக்கு சுத்தமா புரியல. அதனால அவங்க செம்ம பதட்டத்தோட நின்றுட்டு இருக்கும்போது பக்கத்துல பூமியோ நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, அந்த குழந்தை கூட நீங்க நார்மலா போய் எப்படி பேசுவீங்களோ அப்படி பேசுங்க, கண்டிப்பா எல்லாமே நார்மலா தான் நடக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அந்த குழந்தை நல்லா சிரிச்சு விளையாடணும், அது அவங்களோட அம்மா கூட சேர்ந்து சிரிச்சு விளையாடணும், அதுதான் இந்த ஆடோட மெயின் பார்ட். நீங்க அதை மட்டும் கரெக்டா பண்ணிட்டா போதும், மத்தது எதை பத்தி அவங்க அவ்வளவா கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு முத்தழகுக்கு தைரியம் சொல்லி அனுப்புறாங்க. ஆனா முத்தழகோ அவங்கள சுத்தி நிறைய பேர் இருக்கனாலையும் அவங்கள சுத்தி கேமராலாம் வேற இருக்கனாலையும் ரொம்பவே பதட்டப்பட்டு அவங்களால அந்த குழந்தை கூட சரியா கனெக்ட் ஆகவே முடியல. அதனால அந்த குழந்தை கூட அவங்களால அன்பா எதுவுமே பேசி அந்த குழந்தைய சிரிக்க வைக்கவுமே முடியல. அதனால அந்த டைரக்டருமே ரொம்ப நேரம் பொறுத்து போய் முத்தழகு பண்றது தாங்க முடியாம அவங்க கிட்ட கோவப்படவே ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைய ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்க, அதுக்கப்புறமா நம்ம மத்ததை பத்தி பேசிக்கலாம்னு சொல்லிட்டு உடனடியாக குழந்தைய ரெடி பண்ணி கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அங்க இருக்கவங்களுமே குழந்தைய ரெடி பண்றதுக்காக போகும்போது முத்தழகு அவங்க கிட்ட அவங்க ரெடி பண்ண ட்ரெஸ்ஸை கொடுக்கவே அவங்களுமே அந்த குழந்தைக்கு அந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு எடுத்துட்டு வராங்க. அப்போ அதை பார்த்த டாக்டர் இவ்வளோ நேரம் முத்தழகு பண்ண விஷயத்தால அவங்க மேல கோவப்பட்டாலும் அந்த ட்ரெஸ் அவ்வளோ அழகா அந்த குழந்தைக்கு புரிஞ்சிருக்கிறத பார்த்துட்டு முத்தழகுக்கு ஏதோ ஒரு திறமை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டது மட்டும் இல்லாம அவங்க கிட்ட கொஞ்சம் நிதானமா பேசவ ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வச்சு அவங்க அந்த குழந்தைகிட்ட எப்படி பேசணும்னு சொல்லிட்டு நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. அதனால முத்தழகுமே கொஞ்சம் கொஞ்சமா பிக்கப் ஆகி அந்த குழந்தை கூட நல்லா அட்டாச் ஆகி அவங்க நினைச்ச மாதிரியே சூப்பரா அந்த டைரக்டர் சொன்ன மாதிரி அந்த ஆடை கொண்டு வந்துடுறாங்க. அதனால டைரக்டரும் சரி ஊர் மக்களும் சரி முத்தழகையும் அந்த குழந்தையும் சேர்த்து வச்சு செம்மையா பாராட்டிட்டு இருக்காங்க. ஆனா அப்போ இதை பாக்குற அஞ்சலியும் செம்மையா கடுப்பானாலும் இதுக்கப்புறமும் இந்த முத்தழகை விட்டு வைக்கிறது அவ்வளவு நல்லது கிடையாது. அதை மட்டும் இல்லாம ஊர் முன்னாடி என்ன அவமானப்படுத்தணுன்றதுக்காகவே இவங்க எல்லாம் இதை பண்றாங்கன்னு சொல்லிட்டு அவங்க எப்பவும் போலயே நடக்கிற எல்லா விஷயத்துக்குமே காரணம் முத்தழகுன்னு சொல்லிட்டு முத்தழகையே பிளேம் பண்ண ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம முத்தழக கண்டிப்பா எல்லார் முன்னாடியுமே அவமானப்படுத்தணுன்ற காரணத்துக்காகவே யாருக்கும் தெரியாம ஒரு மிகப்பெரிய பிளானை போடுறாங்க. அதனால முத்தழகுக்கு கண்டிப்பா பெரிய பிரச்சனை வரும். அது மட்டும் இல்லாம அவங்க ஊர் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிக்க தான் போறாங்க. அப்ப தெரியும் இந்த ஊருக்கு யார் இந்த குழந்தையோட அம்மான்னு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? அஞ்சலி அப்படி முத்தழகு கேவலப்படுத்துறதுக்காக என்னதான் பண்ண போறாங்க? ஆனா முத்தழகு அஞ்சலியோட இந்த பிளான்ல இருந்து எப்படிதான் தப்பிக்க போறாங்க? அடுத்து என்னதான் நடக்க போகுது? அது மட்டும் இல்லாம முத்தழகு கேவலப்படுத்தணும்னு நினைக்கிற ஒவ்வொரு முறையுமே அஞ்சலி தான் அந்த தெய்வ குழந்தை மூலியமா கேவலப்படுத்தப்படுறாங்க. அப்பனா அடுத்து அஞ்சலிக்கு ஏதோ பெரிய ஆப்பா அந்த தெய்வ குழந்தை வைக்க போதா என்ன? அடுத்து என்னதான் நடக்க போகுது? அடுத்து அஞ்சலியோட திட்டத்துல இருந்து முத்தழகு எப்படிதான் தப்பிக்க போறாங்க? இது எல்லாத்தையுமே நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.